வந்து வயதானவங்களுக்கு வர்றது வந்து இது it is related age, கூட வரக்கூடிய ரத்த கொதிப்பு, ரொம்ப நாள் ரத்த கொதிப்பு இருக்கும், ரொம்ப நாள் சர்க்கரை நோய் இருக்கும், ஏஜிங்னால ரத்த குழாயோட மாற்றங்கள், இதெல்லாம் வந்து 60க்கு மேலே வந்தால் தான் மாரடைப்புங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ 20 வயசில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 13 வயசு பையனுக்கு மாரடைப்பு வந்திருக்கு. செகந்திராபாத்தில் 16 வயசு பொண்ணுக்கு ஒரு மாரடைப்பு வந்திருக்கு. இந்த 16 வயசு பொண்ணுக்கெல்லாம் நெஞ்சு வலின்னு துடிக்கும்போது எல்லா டெஸ்ட்டும் நம்ம அந்த இந்த வயசில் வந்து மாரடைப்பு நம்ம நினைக்கவே மாட்டோம். 16 வயசு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுக்கு அதை வந்து அவங்க வந்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு வேறு எதுவுமே இல்லைங்கும்போது அடுத்து ஒரு ஆஞ்சியோ எடுத்து பார்த்தா அதுக்கு 3 இதில் அடைப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிறு வயதிலேயே, அது 20 வயசு பையன், 25 வயசு பையன், இவங்கெல்லாம் அந்த அடைப்பு வரும்போது காரணம் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு. அடுத்ததாக வந்து உணவு பழக்கம். இந்த இரண்டும் தான் அந்த சிறு வயதிலே வருது. உணவு பழக்கத்தில் சேர்ந்தது தான் நம்ம aerated bottle drinks, fast food, untimely meals, அப்புறம் அதர் ஹேபிட்ஸ், சின்ன வயசுலேயே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது, கஞ்சா சாப்பிட்றது, புகைப்பிடிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து இந்த இரத்த குழாயில் வந்து மாற்றங்களை உண்டாக்கி இதயத்துக்கு போகிற இரத்த குழாயில் வந்து சுருக்கம் அல்லது அடைப்பு ஆரம்பிச்சிருது. அதனால் திடீர்னு அவர்களுக்கு வந்து மாரடைப்பு வந்துடுது.